Hello everyone, this is Parthiban. Welcome to S A P Views. இன்றைக்கி date twelfth April twenty twenty four. இந்த வீடியோ உங்களுக்கு காலையில் ஒரு எயிட் தேர்ட்டி ஏஎம்க்கு ரீச் ஆயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மிக மிக முக்கியமான ஒரு வீடியோ. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ நம்ம ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிட்டோம். இருந்தாலுமே கூட இந்த டவுட்டு, அதாவது இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலவெண்ட்டாக ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸுக்கு நிறைய பேர்த்துக்கு டவுட் வந்துகிட்டே இருக்குது. ஸோ ஒன் பை ஒன்னாக கால் பண்ணி கேட்டா இருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நம்ம காமனாக இந்த டவுட்டை வந்து கிளாரிஃபை பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவை நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். என்ன அந்த நோட்டிஃபிகேஷன், என்ன அந்த காமன் டவுட் அப்படின்னா, நேற்று டேட்டில் eleventh April twenty twenty four correction window அப்படிங்கிறது திரும்பவும் இன்னொரு டைம் செகண்ட் டைம் ஓப்பன் ஆயிருந்தது. Till twelfth April twenty twenty four, அதாவது இன்று இரவு பதினொன்று ஐம்பது வரை என்ன பண்ணிக்கலாம், இந்த கரெக்ஷன் விண்டோவை யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு as per the annexure one இதன் பிரகாரம் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா எடிட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு முறை மட்டுமே வழங்கப்படக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ இதை பார்த்துட்டு ஸ்டூடெண்ட்ஸும் பேரண்ட்ஸும் அவங்க தன்னுடைய அப்ளிகேஷன்ஸ் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு உள்ளே ஓப்பன் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது தவறுகள் இருக்குதா அப்படின்னு திருத்த முயற்சிக்கும் போது முடியல, எதனால் அப்படிங்கிறத இன்னமும் கொஞ்சம் கிளியராக சொல்லணுங்கிறதுக்காக இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். ஆதார் ஆத்தென்டிகேஷன் தொடர்பாக ஆதார் நான் வந்து வெரிஃபை பண்ணணும் அப்படின்றவங்களுக்கு லெவன்த்து ஏப்ரல்லேருந்து, அதாவது நேற்றிலிருந்து பதினஞ்சு April twenty twenty four up to eleven fifty P M வரைக்கும் கரெக்ஷன் விண்டோ அப்படிங்கிறது ஓப்பன் ஆகிருக்குது அப்படிங்கிற தகவல் ஆல்ரெடி எல்லாத்துக்கும் தெரியும். இப்போது இன்று இரவு, அதாவது லெவன்த் ஏப்ரல்லேருந்து twelfth April twenty twenty four வரைக்கும் லெவன் ஃபிஃப்டி பிஎம் வரைக்கும் as per the annexure one except register mobile நம்பரையும் ரெஜிஸ்டர் இமெயில் ஐடியும் மாற்ற முடியாது, மற்ற எல்லா தவறுகளையும் எடிட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கிளியராக கொடுத்துருந்தாங்க. ஸோ இதை வச்சு ஸ்டூடெண்ட்ஸும் பேரண்ட்ஸும் எடிட் பண்ண முயற்சிக்கும் போது என்ன பண்ண முடியல, எடிட் பண்ண முடியல. இங்கே உங்களுக்கு அனெக்சர் ஒனில் வந்து ஸ்டேட்மெண்ட் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, all fields and upload doc documents except the contact mobile number and email used at the name at the time of registration. அதாவது ரெஜிஸ்டர் மொபைல் நம்பரையும் இமெயில் ஐடியும் மாற்ற முடியாது. Allowed for all registered candidate அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் குழப்பமே, அலவுடு ஆல் ரெஜிஸ்டர்டு கேண்டிடேட். அப்போது இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து என்டிஏ தரப்பில் முழுமையாக கொடுக்கல. அதே போல் Aadhaar reauthentication allowed for all registered candidate, இது வந்து எல்லாரும் செய்ய முடியும். இந்த அலௌடு ஃபார் ஆல் ரெஜிஸ்டர்ட் கேண்டிடேட்னு இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஒரு சிலர் மட்டுமே செய்ய முடியுது. ஓகேங்களா? அது ஏன் அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். Thirteenth March twenty twenty four இந்த டேட்டில் ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துருந்துச்சு. Correction window first time open ஆகும்போது யாரெல்லாம், அதாவது ஆல்ரெடி நான் வந்து ஃபஸ்ட்டு டைம் கரெக்ஷன் விண்டோவை யூஸ் பண்ணிவிட்டு எயிட்டீன்த் மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து twentieth March twenty twenty four up to eleven fifty P M வரைக்கும் கொடுக்கப்பட்ட அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நான் வந்து கரெக்ஷன் செஞ்சுக்கிட்டேன் அப்படின்றவங்களுக்கு இன்னைக்கு, அதாவது நேற்றும் இன்றும், அதாவது பதினொன்று ஏப்ரல்லேருந்து பன்னெண்டு ஏப்ரல் வரைக்கும் அவங்கனால கரெக்ஷன் வந்து செய்ய முடியவில்லை. அப்போது என்ன ஆகுது சார், அப்படி ஓப்பன் பண்ணால் என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி வருது. ஓகேங்களா? அப்போது ஃபஸ்ட்டு டைம் கரெக்ஷன் விண்டோவில் நான் வந்து ஒரு சின்ன ஃபுல் ஸ்டாப்பை ஆட் பண்ணிக்கிட்டேன், இல்லைன்னா ஃபுல் ஸ்டாப்பை ரிமூவ் பண்ணிக்கிட்டேன். எந்த ஒரு மைனர் மிஸ்டேக்கை நீங்கள் வந்து எடிட் பண்ணியிருந்தாலும் இப்போது செகண்ட் டைம் கொடுத்துருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியில் நீங்கள் போயிட்டு கரெக்ஷன் விண்டோவை யூஸ் பண்ணிங்கன்னா என்ன மாதிரி வருது? You are already completed your correction அப்படின்னு வரும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பதிமூணு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் வந்து ஏற்கனவே முதல் முறையாக கரெக்ஷன் விண்டோவை யூஸ் பண்ணி ஏதாவது மிஸ்டேக்ஸை எடிட் பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி, அதாவது நேற்றைக்கும் இன் இன்றைக்கும் வந்து என்ன பண்ண முடியாது, கரெக்ஷனை வந்து எடிட் பண்ண முடியாது. அப்படி நீங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து உள்ளே போனீங்கன்னா you are already completed your correction அப்படின்னு வரும். அப்போது இந்த கரெக்ஷன் விண்டோ யாருக்கு சார் அப்படின்னா, இப்போது செகண்ட் டைம் வந்து ஆன்லைனில் அப்ளிகேஷன் போட்டுக்கலாம். அப்போது பத்தாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துறாங்க கொடுத்துருந்தாங்க இல்லையா, அவங்க வந்து இந்த ரெண்டு நாளில் eleventh April and twelfth April இந்த ரெண்டு நாளில் கரெக்ஷனை செஞ்சுக்கலாம். இல்லை நான் ஃபஸ்ட் டைமே அப்ளிகேஷன் போட்டுட்டேன், ஃபஸ்ட் டைம் கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டியை நான் யூஸ் பண்ணிக்கல, பதிமூணு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்த நோட்டிஃபிகேஷனில் பதினெட்டாம் தேதியிலேருந்து இருபது மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் அந்த கொடுக்கப்பட்ட காலத்தில் நான் எந்த ஒரு கரெக்ஷனும் செய்யலை அப்படின்றவங்களும் இப்போது கரெக்ஷன் விண்டோவை யூஸ் பண்ணி உங்களுடைய மிஸ்டேக்ஸை எடிட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஏற்கனவே first time correction window use பண்ணவங்க இப்போ பண்ண முடியாது. இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக அப்ளிகேஷன் போட்டிருந்தேன், பத்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த டேட்டில் நான் போட்டிருக்கிறேன் அப்படின்றவங்களும் யூஸ் பண்ணிக்க முடியும். இதுதான் தகவல். அதனால் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம்.
யாரெல்லாம் இது வரைக்கும் கரெக்ஷன் விண்டோ யூஸ் பண்ணலையோ அவங்க வந்து எடிட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக அப்ளிகேஷன் பத்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சப்மிட் பண்ணவங்களும் கரெக்ஷன் விண்டோவை யூஸ் பண்ணி உங்களுடைய மிஸ்டேக்ஸை செஞ்சுக்கலாம். ஆதார் ரீ ஆத்தென்டிகேஷன், ஆதாரை வந்து வெரிஃபை பண்ணணும் அப்படின்றவங்க ஓப்பன் டு ஆல், எல்லாருமே till fifteenth April twenty twenty four வரைக்கும் கரெக்ஷன்ஸை, அதாவது ஆதாரை வந்து வெரிஃபை பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? அதனால் இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், ரிலேட்டிவ் சர்க்கிளில் யாருக்காவது கரெக்ஷன் செய்கிறதுல ஸ்ட்ரகிள் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். NEET UG twenty twenty ஃபோருக்கு அப்ளிகேஷன் ப்ராசஸ், கரெக்ஷன் ப்ராசஸ் இதெல்லாம் வந்து போயிட்டுருக்குது. இப்போ அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணவங்களுக்கு நம்ம வந்து கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம். நிறைய நம்ம வியூவர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ், பேரண்ட்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸுக்கு தெரியும். இப்போ பார்த்துட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் யாருக்காவது கம்ப்ளீட் கை கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸில் நீங்கள் வந்து Tamil Nadu medical counselling, all India quota counselling, அது போக உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா பாண்டிச்சேரி சென்டாக்கில் இது எல்லா கவுன்சிலிங்லேயும் நீங்கள் கலந்துக்கிட்டு உங்களுடைய கட் ஆஃப் மார்க்குக்கு எந்த காலேஜ் கிடைக்குமோ அந்த காலேஜில் நீங்கள் போய் டே ஒனில் ஜாயின் பண்ணுற வரைக்கும் நம்ம வந்து முழுமையான வழிகாட்டுதல் கொடுத்துட்ருக்குறோம். இது வந்து கம்ப்ளீட்லி பெய்டு சர்வீஸ். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸை பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் காலேஜில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் வந்து செக்யூரிட்டி டெபாசிட் கட்டியிருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்க்கு ஒன் லேக் தேர்ட்டி தௌசண்ட், அதாவது எல்லா கேட்டகிரிக்கும் one lakh thirty thousand security deposit கட்ட வேண்டியதாக இருக்கும். அதாவது எல்லா கேட்டகிரி அப்படின்னா கவர்மெண்ட் கோட்டா எடுக்கிறீங்களா, மேனேஜ்மெண்ட் சீட் எடுக்கிறீங்களா, இதை பொறுத்து இந்த செக்யூரிட்டி டெபாசிட் அப்படிங்கிறது டிஃபர் ஆகும். அதே போல் ஆல் இண்டியா கோட்டாக்காக இருந்தால் மேக்ஸிமம் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா வரைக்கும் கட்டுற மாதிரி இருக்கும். அதே போல் சென்டாக்குக்கும் செக்யூரிட்டி டெபாசிட் கட்டுற மாதிரி இருக்கும். இந்த அமௌண்ட்டெல்லாம் ரீஃபண்ட் ஆயிடுச்சா உங்களுக்கு, எப்போது ரீஃபண்ட் ஆகும் அப்படிங்கிற எண்டு வரைக்கும், அதாவது கடைசி நாள் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனுடைய கவுன்சிலிங் ப்ராசஸ் முடியிற அந்த கடைசி நாள் வரைக்கும் நம்மளுடைய கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் பேக்கேஜ் வந்து தொடரும். அதனால் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பர் காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸை தெரிந்து கொள்ளலாம். இல்லை சார், எனக்கு ஒன் ஆர் டூ டவுட்ஸ் மட்டும் இருக்குது, அப்பப்போ எனக்கு டவுட் கிளாரிஃபை பண்ணணும், அந்த மாதிரியான சர்வீஸ் இருக்குதா அப்படின்னாலும் அவங்களுக்கும் நம்ம வந்து ஒன் ஆர் டூ டவுட்ஸ் வந்து த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணுறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பர் காண்டாக்ட் பண்ணி அந்த டீட்டெயில்ஸும் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது இன்றைக்கி டேட்டு வந்து twelfth April twenty twenty four. இன்னமும் கிட்டத்தட்ட ஒரு இருபது நாட்கள் இருக்குது, இருபத்தி மூணு நாள். இந்த டேட்டில் நான் வந்து என்னோடய ப்ரிப்பரேஷன்லாம் முடிச்சிட்டேன், மார்க் டெஸ்ட் எழுதிட்டுருக்கிறேன், ஆஃப்லைனில் படிச்சுட்ருக்கிறேன், செல்ஃப் ஸ்டடி படிச்சுட்ருக்கிறேன், ஆர் ஆன்லைனில் படிச்சுட்ருக்கிறேன், வீட்டிலேருந்து தான் படிச்சுட்ருக்கிறேன். எனக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக study materials and question paper தேவைப்படுது, நான் வந்து எக்ஸ்ட்ரா டெஸ்ட் எழுதி பார்க்குறேன் அப்படின்றவங்களுக்கு நம்ம வந்து study materials and question papers provide பண்ணிகிட்ருக்கிறோம். NEET study materials and question papers provide பண்ணுறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day.